ஃபர்ஸ்ட் ஒன் அப்படிங்கிறது முதல் பக்க செய்தியில் என்ன கொடுத்துருந்தாங்க? நம்ம லலிதா ஜுவல்லர்ஸோடது கொடுத்துருந்தாங்க. சரியா? அதை பற்றிலாம் படிக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. அது வந்து முதல் பக்கத்தில் எழுதி வச்சுங்க. என்ன சார் அப்படின்னு கேட்டால் 44,125 கோடி, 44,125 கோடி அப்படிங்கிறதுல முதலீட்டு திட்டங்கள் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. முதலீட்டு திட்டங்கள், முதலீட்டு திட்டங்கள் 44,125 கோடியில முதலீட்டு திட்டங்கள் அப்படிங்கிறது தமிழகத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. அமைச்சரவை ஒப்புதல் பண்ணியிருக்கிறாங்க. அமைச்சரவை ஒப்புதல் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமானது. இதுல 24,700 பேருக்கு, 24,700, 24,700 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கு. அப்ப 24,700 பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்க வேலையை எவ்வளோ ஈஸியாக்கி தர்றோம். என்ன பிடிஎஃப் அனுப்பிச்சு கொடுத்து, அதை ஒரு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சு கொடுத்து, அப்புறம் லைவ் கிளாஸ் எடுத்து கொடுத்து, அதுக்கப்புறம் ஆடியோ ஃபைல் கொடுத்து, அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணி கொடுத்து, அதை ஒரு டெஸ்ட் வச்சு, அதுக்கப்புறம் மாசமான ஒன்று கொடுத்து, இவ்வளோ விஷயங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்தும் நீங்கள் படித்து ஜெயிக்கலைன்னா இப்போ இல்லாட்டி எப்போ, இங்கே இல்லாட்டி எங்கே, நீங்களே கேள்வி கேட்டுக்கலாம். இப்படி நடத்தியே நீ படிக்க மாட்டேன்னா நீ எப்படி நடத்தினா படிப்ப, எப்போ படிப்ப அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அவரவர் அவரவர் கேள்வி கேட்டுங்க. ஸோ எவ்வளோ பேருக்குங்க வேலை கிடைக்க போகுது? 24,700, 24,700 வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது. யாருங்க வேலை வாய்ப்பு இன்மை அப்படிங்கிறதுக்கான கமிட்டியினுடைய தலைவராக இருந்தார்?
பகவதி.
அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னாவே பகவதி கமிட்டி. பேசுங்க, பகவதி கமிட்டி அப்படிங்கிறது வேலை வாய்ப்பின்மை. கார்த்தி சொல்லுப்பா, வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறதுக்கு என்ன டெஃபினிஷன்?
திறமை இருந்தும் விருப்பம் இருந்தும் வேலை இல்லாமல்.
தகுதி இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
தகுதி இருந்தும்.
முதல்ல தகுதி, திறமை, விருப்பம். எஸ், தகுதி இருக்கு, குவாலிஃபிகேஷன் இருக்கு, அதுக்கப்புறம் எஃபிஷியன்சி, அந்த திறமை இருக்கு, வேலை செய்யறதுக்கு விருப்பமும் இருக்கு, பட் சரியா வேலை பெற முடியல. அதுதான் என்னது? Open unemployment. அப்ப டிஸ்கியூஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் எங்க அதிகமாக காணப்படுது? அக்ரிகல்ச்சர். பேசுங்க, அக்ரிகல்ச்சர். சைக்கிளிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட் என்ன, ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட்னா என்ன, சீசனல் அன்எம்ப்ளாய்மெண்ட்னா என்ன, அப்படிலாம் நிறைய பார்த்துருக்கோம். அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும், முக்கியமானது. அப்ப 24,700 பேர் நேற்றுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருந்தோம். அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் எத்தனை பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி 3.1ங்க. இப்போ 2023 எவ்வளோ இருக்கு? 3.1% அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கு. அப்படி இதை நகர்ப்புறத்துல பிரிச்சோம், கிராமப்புறத்துல பிரிச்சோம். நகர்ப்புறத்துல என்ன, கிராமப்புறத்துல என்ன? 5.2ங்கிறது, 5.2ங்கிறது நகர்ப்புறத்துல,
அர்பன்ல 5.2 sir. அர்பன்ல சார். 2.4 வந்து வில்லேஜ் சார்.
4.4 அப்படிங்கிறது கிராமப்புறத்துல முக்கியமானது. அன்எம்ப்ளாய்மெண்ட் இதுதான் முக்கியமானது. கரண்ட் அஃபேர்ஸ்ல கொடுத்துருந்தோம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில 16வது அமைச்சரவை கூட்டம், 16th 16வது அமைச்சரவை கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு செவ்வாய்க்கிழமை. இதுல எதை சார் முக்கியமானு சொல்லியிருக்கிறாங்க? ஒன்னு, நீரேற்று புனல் மின் திட்ட கொள்கை. நீரேற்று புனல் மின் திட்ட கொள்கை. புனல் அப்படின்னு சொன்னாவே நீர் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். அனல் அப்படின்னு சொன்னா தெர்மல் பவர், இது ஹைட்ரோ பவர். புனல் மின் அப்படின்னாவே ஹைட்ரோ பவர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட். ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு கொள்கை வகுத்திருக்கிறாங்க. மின்சாரத்தை சேமிக்கிறது, நீர்மின் திட்டத்தின் மூலமாக மின்சாரத்தை சேமிக்கிறது. இரவு நேரங்களில் மின்சார தேவை அதிகமாக இருக்கும்போது சேமித்து வைக்கப்பட்ட நீரானது டர்பைன்கள் வழியாக விடப்பட்டு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. டர்பைன்கள் வழியாக விடப்பட்டு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறதா? எவ்வளோ மெகாவாட்னா 20,000 மெகாவாட், 20,000 மெகாவாட். ஸோ நீர்மின் நிலையங்கள் அக்வாட்டிக் நீங்க தெரிஞ்சு வச்சுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீர்மின் சக்தி நிலையங்களை பற்றி கூறு. ஒரு குரூப் 2ல ஒரு மெயின்ஸ்ல கேட்டிருக்கான்னு வச்சுங்க. அதன் மூலமாக மின்சார தேவை எந்த அளவுக்கு பூர்த்தி செய்யப்படுகிறது அல்லது மின்சார பற்றாக்குறை இருப்பதற்கு நீர்மின் சக்தி நிலையங்களுடைய பங்களிப்பை பற்றி எழுது. இப்படிலாம் கேள்வி கேட்டானா இதுதான் புத்திசாலித்தனம். இதுதான் உங்களை மெயின்ஸ்ல கொண்டு போகும். வெறுமனே டெக்ஸ்ட் புக் படிச்சு வச்சுக்கிட்டுலாம் நீங்க குரூப் 4ல கூட செலக்ட் ஆக முடியாது. குரூப் 4ல கூட நீங்க செலக்ட் ஆக முடியாது. டெக்ஸ்ட் புக்கோட சேர்ந்து இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து வச்சு எழுத தெரியணும். அப்ப நீர்மின் சக்தி நிலையங்கள் சொல்லுமா, ஏதாவது ஒண்ணு சொல்லுப்பா. தமிழ்நாட்டில் ஏற்கனவே பார்த்துருக்கோம். பாபநாசம், மேட்டூர், குந்தா, பைகாரா பார்த்துருக்கோமா இல்லையா? இதெல்லாம் என்ன power stations? Hydro power station. அப்ப இது வந்து ரெனியூவபிளா நான் ரெனியூவபிளா? ரெனியூவபிள். பேசுங்க சரியா? ரெனியூவபிளா என்ன? அதாவது புதுப்பிக்கத்தக்க வளங்கள் அப்படிங்கலாம் வரும். மீண்டும் மீண்டும் மீண்டும். எத்தனை மெகாவாட்? 20,000 மெகாவாட். தமிழ்நாட்டில் வரும் 20-30 ஆண்டில் 20,000 மெகாவாட் சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைக்க இலக்கா எழுதி வச்சுங்க. தமிழ்நாடோட இலக்கு சோலார் பேனல். சோலார் பேனல் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய மின் சக்தி அமைக்க எத்தனை மெகாவாட் அமைக்க தமிழக அரசு முடிவு? 20,000 மெகாவாட். 20,000 மெகாவாட் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. 20,000 மெகாவாட்டு. அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு முதல்வர் ஆலோசனை. அதே மாதிரி காற்றாலைகள் மூலமாக விண்டு பவர், மூணு முக்கியமானது. தெர்மல் பவர், அதே மாதிரி விண்டு பவர், அதே மாதிரி சோலார் பவர், மூணு முக்கியமான மின்சாரம் எடுக்கிறதுல. காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமானது. 25% அதிகரிக்கணுமா நம்முடைய டார்கெட், 25% அதிகரிக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. 2030க்குள்ள 50% உயர்த்தணுமா? 2030க்குள்ள 50% உயர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருங்க நம்முடைய தொழில்துறை அமைச்சர்? தங்கம் தென்னரசு. நல்லா பேசுங்க, தங்கம் தென்னரசு. அப்ப எத்தனையாவது அமைச்சரவை கூட்டம்? 16வது அமைச்சரவை கூட்டம். எத்தனாவது? 16வது அமைச்சரவை கூட்டம். உங்களுக்கு ரீச் ஆகுதாமா?
சார்.
சொல்லுங்கப்பா.
டிஆர்பி ராஜாலையா சார்?
டிஆர்பி ராஜாவா?
ஆ, தொழில்துறை.
எஸ் சார்,
தான் சார் இருக்காங்க.
Thangam Thennarasu, finance minister.
Thangam Thennarasu அப்படிங்கிறவர் Finance minister போயிட்டார். ஆமா, தொழில்துறை, நம்ம இண்டஸ்ட்ரி தான் கேட்டா.
அவர் வந்து மின்சாரத்துறை ஃபைனான்ஸ்.
ஆமா ஆமா ஆமா, ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் தங்கம் தென்னரசு. டிஆர்பி ராஜா, டிஆர் பாலுவோட பையன் டிஆர்பி ராஜா அப்படிங்கிறவர் தான் நமக்கு இண்டஸ்ட்ரீஸ்ல வர்றார். அப்ப இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் வரவர் யார்? முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் அவர்? பிடி தியாகராஜன், பழனிவேல் தியாகராஜன். பிடி தியாகராஜன் இல்ல, பழனிவேல் தியாகராஜன்.
பழனிவேல் தியாகராஜன்.
ஏன்னா அவங்க தாத்தா தான் நீதி கட்சியை உருவாக்குனவர். அவங்க தாத்தா தான் நீதி கட்சியை உருவாக்குனவர். அவங்க அப்பா தான் வந்து சபாநாயகரெல்லாம் இருந்திருக்காரு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்லாம் இருந்திருக்காரு. அடுத்த நியூஸ் சொல்லி வச்சுங்க, ஆகஸ்ட் 16 விண்ணில் பாய்கிறது. சரி, லான்ச் ஆகுது, ஸ்பேஸுக்கு போகுது. யாரு சார்? SSLV D3. முக்கியமான கொஸ்டின், SSLV D3 எங்க இருந்து சார் போகுது? சதீஷ் தவான்ல இருந்தா போகுது. அப்ப சதீஷ் தவான் எங்க இருக்கு? ஸ்ரீஹரிகோட்டால தான் இருக்கு. ஸ்ரீஹரிகோட்டா எங்க இருக்கு? ஆந்திர பிரதேசத்துல இருக்கு. மொழி வாரியாக உருவாக்கப்பட்ட முதல் இந்திய மாநிலம் எது? ஆந்திர பிரதேச. அதை உருவாக்க காரணமாக இருந்த நபரோட பேர் என்ன? பொட்டி ஸ்ரீ ராமுலு. பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறோம். எஸ்கே தார் கமிட்டி எப்ப? 1948. அதே மாதிரி பசர் அலி கமிஷன் எப்ப? 1953. 1953. அதே மாதிரி ஜேவிபி கமிட்டி எப்ப? 1948. ஜேவிபி கமிட்டினா யார் யாரு? ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா. நான் சொன்ன அந்த மூன்றுமே எந்த அந்த மாதிரி இருக்கோட சம்பந்தப்பட்டது? மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது. அப்படி மொழிவாரியாக உருவாக்கப்பட்ட முதல் இந்திய மாநிலம் எது? ஆந்திர பிரதேஷ். ஆந்திர பிரதேஷ் உருவான வருடம் எது? 1953. தமிழ்நாடு உருவானது எப்ப? 1956 நவம்பர் 1. சரியா? 1956 நவம்பர் 1. அப்ப விண்ணில் பாய்கிறது எந்த சேட்டலைட்? அது பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா SSLV D3 அப்படிங்கிறது. அது எந்த செயற்கை கோள்ல போகுதுன்னா EOS 8. So already we discussed EOS 8. EOS 8 அப்படிங்கிறது SSLV D3ங்கிறது ராக்கெட்டு. SSLV D3ங்கிறது rocket. அதுல பொருத்தி இருக்கக்கூடிய சேட்டலைட் எதுன்னு கேட்டா EOS 8. EOS 8 அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. எத்தனாம் தேதி? 16ஆம் தேதி. எங்கிருந்து? ஸ்ரீஹரிகோட்டால இருந்து. ஸ்ரீஹரிகோட்டாவோட விண்வெளி ஆராய்ச்சி மையத்தோட பேரு நல்லா பேசுங்க, சதீஷ் தவான். நல்லா பேசுங்க. காலை 9:17, காலை 9:17, 9.17. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ. இஸ்ரோ மூலமாக கார்டோசாட் எழுதி வச்சுங்க. கார்டோசாட், கார்டோசாட், ஸ்காட்சாட், ஸ்காட்சாட், ரிசார்ட், ரிசார்ட். இதெல்லாம் என்ன சார் அப்படின்னு சொன்னா தொலை உணர்வு செயற்கைக்கோள், நானோசாட்னு சொல்லுவோம். தொலை உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கைக்கோள். அந்த வரிசையில புவியை கண்காணிப்பு செய்யறதுக்காக EOS அப்படிங்கிறது 8. புவி அப்படிங்கிறத இதை மானிட்டர் பண்றது, எர்த் மானிட்டர், எர்த்தை மானிட்டர் பண்றதுக்காக இந்த செயற்கைக்கோள் அனுப்பப்படுகிறது. EOS 8. EOS 8 அப்படிங்கிறது இது எவ்வளவு கிலோ எடை கொண்டது? 176.
176 kg. இது எவ்வளவு எடை கொண்டதுன்னா 176 கிலோ. மேம் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுங்க, அப்பதான் வந்து நம்ம பின்வரும் எது சரி தவறுன்றதை நம்ம எடுக்க முடியும். ஸோ அந்த EOS செயற்கைக்கோள் அப்படிங்கிறது, இந்த செயற்கைக்கோள் எவ்வளவு கிலோ எடை கொண்டது? நல்லா பேசுங்க. 176 கிலோ. இதோட ஆயுள், இதோட லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது வந்து 1 இயர். இதோட ஆயுள் அப்படிங்கிறது வந்து 1 இயர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட ஆயுள் அப்படிங்கிறது வந்து 1 இயர், ஒரு வருஷம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இது எவ்வளோ கிலோமீட்டர் பயணிக்கும் அப்படின்னு கேட்டால் 475 கிலோமீட்டர் ஃப்ரம் எர்த்து. 475 கிலோமீட்டர் அப்படிங்கிறது எர்த்துல இருந்து, 475 கிலோமீட்டர் எர்த்துல இருந்து அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ எதிர்கால தொழில்நுட்ப தேவைக்கான ஆய்வுகளை இந்த சாதனங்கள் மேற்கொள்ள உள்ளன என்று இஸ்ரோ வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இஸ்ரோ எப்போ உருவாச்சு? 1969. 1969. அப்போ இஸ்ரோட அந்த மாதிரி இருக்கக்கூடியது, அதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு? கர்நாடகா பெங்களூரு. கர்நாடகா பெங்களூரு. இஸ்ரோ அப்படிங்கிறதுல 9வது தலைவராக இருந்தவர் யாரு? சிவன், கே சிவன். 10வது யாரு? சோம்நாத். சோம்நாத் எந்த ஸ்டேட்ல இருந்து சொல்லுங்க? கேரளா. தென்னிந்தியாவில இருந்தா மேக்சிமம் இருந்திருக்கிறாங்க. தென்னிந்தியாவில இருந்தா மேக்சிமம் இருந்திருக்கிறாங்க. அடுத்து எழுதி வச்சுங்க, கருணாநிதி பிறந்த நாள் ஜூன் 3. கருணாநிதி பிறந்த நாள் ஜூன் 3. அதே மாதிரி 100 ரூபாய் காயின் வெளியிட்டிருக்கிறாங்க தெரியுமா? 100 ரூபாய் காயின் கருணாநிதியோட நூற்றாண்டு விழா 1924 பிறந்தாரு, 2024 அப்படிங்கிறதுல வந்து அவர் நூற்றாண்டு விழா அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு வந்து 100 ரூபாய் காயின் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கருணாநிதியோட பிறந்த நாள் ஜூன் 3 அப்படிங்கிறது செம்மொழி தினமாக கொண்டாடப்படும். கிளாசிக்கல் அந்த மாதிரி இருக்கிறது, கிளாசிக்கல் லாங்குவேஜ் டே, செம்மொழி அந்தஸ்து, செம்மொழி அந்தஸ்து அப்படிங்கிறது அந்த மாதிரி கொண்டாடப்படணும்னு சொல்லிட்டு அமைச்சர் சாமிநாதன் தெரிவிச்சிருக்கிறார். அமைச்சர் சாமிநாதன் எதுக்கான? அவருக்கான தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை. அவர் எந்த துறைக்கான அமைச்சர்? தமிழ் வளர்ச்சி, தமிழ் வளர்ச்சியில இருக்கிறாரு. ஸோ முக்கியமானது. அப்ப தமிழ் மொழியில 15 மருத்துவ நூல்கள் அப்படிங்கிறத அவர் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பாக சரியா வளர் தமிழ் மாமணி அப்படிங்கிற விருது வழங்கப்பட்டது. வளர் தமிழ் மாமணி அப்படிங்கிற ஒரு விருது யார் யாருக்கு சார் கொடுத்துருக்குறாங்க? வளர் தமிழ் மாமணி விருது யார் யார் கொடுத்துருக்குறாங்கன்னா, உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி விமலா கலை மாமணி, விமலா எஸ் விமலா அப்படிங்கிறவங்களுக்கு, எஸ் விமலா நீதிபதி எஸ் விமலா அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கலைமாமணி முனைவர் வாசுகி கண்ணப்பன், கலைமாமணி முனைவர் வாசுகி கண்ணப்பன் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. முனைவர் முத்துராமலிங்க ஆண்டவர் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. முனைவர் முத்துராமலிங்க ஆண்டவர் டாக்டர் அப்படின்னு போட்டுக்கலாம், கால்டுவெல். அதுக்கப்புறம் கால்டுவெல் கால்டுவெல் அவருக்கும் கொடுத்துருக்குறாங்க. கால்டுவெல் எதோடு தொடர்புடையவர்னு பார்த்துருக்கோம். பழைய கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்.
திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம்.
திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். அப்ப திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்றது எப்போது எழுதப்பட்டுச்சு? 1856. 1856 எந்த ஊர் டு எந்த ஒரு Train?
1856 sir.
1856 எந்த ஊர் டு எந்த ஒரு train? Chennai to Arakkonam. Chennai to Arakkonam 1856. சரியா? 1856 சென்னை டு அரக்கோணம். ஏன்னா 53 அப்படிங்கிறது வந்து மும்பை டு தானே, 54 அப்படிங்கிறது ஹவுரா டு ராணிகஞ்ச். ஹவுரா டு ராணிகஞ்ச் 1856 தான் இது சென்னை டு. அதே மாதிரி ஜப்பான் டோக்கியோ தமிழ்ச்சங்கம், ஜப்பான் டோக்கியோ தமிழ்ச்சங்கத்தில் இருக்கக்கூடிய கமலக்கண்ணன் இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவர் ஜூன் 3 இனிமேல் என்ன தினமாக அனுசரிக்கப்படும்? செம்மொழி தினமாக. நல்லா பேசுங்க. செம்மொழி தினமாக அனுசரிக்கப்படும். செம்மொழி தினமாக அனுசரிக்கப்படும். அமைச்சர் அது அறிவிச்சிருக்கவர் யாரு? சாமிநாதன். சாமிநாதன் எந்த துறைக்கான அமைச்சர்? நல்லா பேசுங்க. ஸோ எத்தனை புதிய நகராட்சிகள் உருவாயிருக்கு? 3. 3 புதிய நகராட்சிகள். மாமல்லபுரம், ஸ்ரீபெரும்புதூர், திருவையாறு. மாமல்லபுரம், ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு அப்படிங்கிற 3 நகராட்சிகள் அப்படிங்கிறது. ஸோ நகராட்சிகள் உருவாயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ முக்கியமானது தமிழ்நாட்டினுடைய அது எப்படி சார் இதை வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க? நகராட்சின்னு சொன்னாவே எழுதி வச்சுங்க, 30,000க்கும் குறையாமல் இருக்க வேண்டும் மக்கள் தொகை. மக்கள் தொகை 30,000க்கும் குறையாமல் இருக்க வேண்டும். சராசரி வருமானம் அப்படிங்கிறது இருக்கணும். அப்ப தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் எந்த வருஷம்? பஞ்சாயத்து ராஜ் சட்டம் தமிழ்நாடுன்னு சொன்னேன்ல, 1994. 1994. அதே மாதிரி ஏப்ரல் 24 என்ன டே? பஞ்சாயத்து ராஜ் டே. ஏப்ரல் 24 பஞ்சாயத்து ராஜ் டே. அதே மாதிரி நம்முடைய கிராம சபை கூட்டம் அப்படிங்கிறது வருஷத்துக்கு எத்தனை முறை நடக்கும்? 6 முறை. இந்தியா தமிழ்நாட்டில் 6 முறை நடக்கும். இதெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கோம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஆகிய 3 பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்துவதற்கான உத்தேச முடிவு செய்து ஆணையிடப்படுகிறது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆணையிடப்படுகிறது. அடுத்து எழுதி வச்சுங்க, கோவையில 5 நாடுகளின் போர் விமானங்களின் சாகசம். கோவை ஏற்கனவே சொல்லிட்டோம், சூலூர் பார்த்தோம் இல்லையா? ஸோ கோவை கோயம்புத்தூர்ல 5 நாடுகள் போர் விமானங்கள் சாகசம். 5 நாடுகளுடைய போர் விமானங்கள் சாகசம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சு. எங்க சார்? சூலூர் விமான படைத்தளத்துல தரங் சக்திங்கிற பேர்ல, தரங் சக்தி 2024. இதுவும் ஆல்ரெடி டிஸ்கஸ்டு. ஸோ நேத்திக்கு பார்த்தோம், இந்தியா இலங்கை எது? மித்ரா சக்தி. மித்ரா சக்தி நேத்திக்கு பார்த்தோம். India Japan.
இந்தியா ஜப்பான் பார்க்கவே இல்லையா? கருடவா இல்லையே. தர்ம தர்ம யாரோ பேசுறீங்க, யாருக்குமே தெரியல, இவ்வளோ பேர் இருந்து தெரியல. தரங் சக்தி 2024. அந்த 5 நாடுகளோட பேரு ஜெர்மனி, பிரான்ஸ்,
Dharma Guardian sir.
பேசுமா?
Dharma Guardians.
Dharma Guardian.
Okay,
Japan.
Germany, France, Spain, Britain. Germany, France, Spain, Britain, இதோட சேர்ந்து இந்தியா, மொத்தம் 5 நாடுகள். இது யார் தொடங்கி வச்சா அப்படின்னு கேட்டால் நம்முடைய ஆளுநர் RN Ravi. RN Ravi தான் அதை தொடங்கி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. RN Ravi இதை தொடங்கி வச்சிருக்கிறார். அடுத்து சர்வதேச செஸ் போட்டி யாரு சார் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறார்? இனியன். இவர் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவர். இனியன் அப்படிங்கிறவர் சர்வதேச செஸ் போட்டியில சாம்பியன். எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்டா லாத்வியா அப்படிங்கிற நாடு. லாத்வியா அப்படிங்கிற நாட்டில் நடந்த செஸ் போட்டியில மொத்தம் 24 நாடுகளை சேர்ந்த 240 பேர் பங்கேற்றிருக்கிறாங்க. 24 நாடுகள், 240 பேர் participants. 24 nations, 240 participants. இந்த போட்டியில இனியன் அப்படிங்கிறவர் சாம்பியன் பட்டம் பெற்றிருக்கிறார், முதலிடம் பெற்றிருக்கிறார். அதுல இன்னொருத்தர் AR இளம் பருதி மூன்றாம் இடம் பிடிச்சிருக்காரு, தமிழ்நாட்டை சார்ந்தவர் இளம் பருதி. அப்ப இனியன் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கணும், இளம் பருதி ஞாபகம் வச்சுக்கணும். இனியன் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுங்க, இளம் பருதி ஞாபகம் வச்சுங்க. இவங்க ரெண்டு பேருமே எந்த நாட்டுல? லாத்வியா. லாத்வியா அப்படிங்கிறதுல இன்டர்நேஷனல் சாம்பியன் ஆயிருக்காங்க. ஸோ இன்டர்நேஷனல் சாம்பியன் ஆயிருக்கிறாங்க, இது முக்கியமானது. அடுத்து வச்சுங்க, கலப்பின பயிர் ரகங்கள், மிக்சடு அந்த கிராப்ஸ், மிக்சடு கிராப்ஸ் அப்படிங்கிறத தமிழகத்துக்கான கலப்பின பயிர் ரகங்கள் அப்படிங்கிறத மத்திய வேளாண்மைத்துறை அறிவிச்சிருக்குது. சென்ட்ரல் அக்ரிகல்ச்சரல் மினிஸ்ட்ரி அறிவிச்சிருக்கிறாங்க. பிரதமர் மோடி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி வைத்த 109 உயிரி செறிவூட்டப்பட்ட 109 கிராப்ஸ், 109 கிராப்ஸ் அப்படிங்கிறத வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல 10 பயிர் ரகங்கள் தமிழகத்தை சார்ந்தது. 10 அப்படிங்கிறது வந்து தமிழகத்தை சார்ந்தது. இதுல தமிழ்நாட்டிற்கு CSR 101, CSR 101, 101, KKLR, CSR 101, KKLR இந்த நெல் ரகங்கள், இது வந்து பேடி CSR 101, அதே போல KKLR அப்படிங்கிறதும்.
அதே மாதிரி 4 சோள வகைகள், சோளம் இருக்கு இல்லையா, அதுவும் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. 4 சோள வகைகள். அதே மாதிரி சிறுதானியம் அப்படிங்கிறது. இந்த வருஷமே 2023ன்றது என்ன வருஷம்? 2023. சரி, Millets.
Millet.
அப்ப 2024 நாரி சக்தி, நாரி சக்தி பெண்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2023 சிறுதானிய ஆண்டு.
Women empowerment.
2023 என்னது? சிறுதானிய ஆண்டு. 2024 நல்லா பேசுங்க, நாரி சக்தி அப்படிங்கிறது வந்து விமன் எம்பவர்மெண்ட்டை பத்தி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2047க்குள்ள என்னவா நம்மளுடைய திட்டம்? விக்ஷித் பாரத்.
Celebration.
என்ன பாரத்? விக்ஷித் பாரத் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. விக்சித் பாரத். ஜாமீன் என்பது விதிமுறை, சிறை என்பது விதிவிலக்கு என்ற சட்டப்பூர்வ கொள்கை சட்டவிரோத செயல்கள் தடுப்புச் சட்டம் UAPA போன்ற சிறப்பு சட்டங்களின் கீழ் வரும் குற்றங்களும் பொருந்தும் உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருக்கிறார். விதிமுறையாக ஜாமீன், விதிவிலக்காக சிறை. விதிமுறைதான் ஜாமீன், விதிவிலக்காக சிறை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதையும் எதுக்குள்ள கொண்டு போகணும்? UAPA அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. சட்ட விரோத செயல்கள் தடுப்பு சட்டம். சட்ட விரோதத்துக்கு, சட்டத்துக்கு விரோதமா ஏதாவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம சொல்லியிருந்தோம், குடியரசுத் தலைவர் மாளிகையில் அமிர்த உதயான் அப்படிங்கிற தோட்டம் இன்னைக்கு திறக்கிறாங்க. அமிர்த உதயான் அப்படிங்கிற ஒரு கார்டன் எங்க சார் அப்படின்னு கேட்டா குடியரசுத் தலைவருடைய மாளிகை. குடியரசுடைய மாளிகைக்கு பேர் என்ன? ராஷ்டிரபதி பவன். என்ன பவன்? ராஷ்டிரபதி பவன். அப்ப ஆளுநர் மாளிகைக்கு பேரு ராஜ் பவன். என்ன பவன்? ராஜ் பவன். செப்டம்பர் 15ஆம் தேதி வரை இது திறந்திருக்கும்னு சொல்றாங்க. முகல் கார்டன் அப்படிங்கிறதா பேர் மாத்தினாங்க. அமிர்த உதயான்றது ஆல்ரெடி முகல் கார்டன் இருந்துச்சு, சரியா? அமிர்த உதயான் அப்படின்னு சொல்லி பேர் மாத்தி இருக்கிறாங்க. இதை பார்வையிடுவோருக்கு துளசி செடி விதைகள் வழங்கப்படுமா? துளசி செடி விதைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த டேட் வரைக்கும்? செப்டம்பர் 15. செப்டம்பர் 15 யாருடைய பிறந்த நாள்? விஸ்வேஸ்வரையா, அறிஞர் அண்ணா.
அண்ணா.
விஸ்வேஸ்வரையோட பிறந்த நாள், அறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள். அமிர்த உதயான் தோட்டத்தை மாற்றுத்திறனாளிகள் சுற்றி பார்ப்பதற்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஸோ அமிர்த உதயான் தோட்டத்தில் நீரூற்றும் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமிர்த உதயான் செப்டம்பர் 15 வரை பார்க்கலாம். அடுத்த விஷயம், சுதந்திர தினம், 78வது சுதந்திர தினம் நாளை கொத்தளத்தில் கோட்டை, நாளை கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றுகிறார். யாரு? முதலமைச்சர். எப்பவுமே அங்க பிரைம் மினிஸ்டர் ஏத்துவாரு, இங்க முதலமைச்சர் ஏத்துவார். எப்போ? ஆகஸ்ட் 15க்கு. அதே மாதிரி ஜனவரி 26 யார் ஏத்துவாங்க? கவர்னர் ஏத்துவாரு, அங்க பிரசிடென்ட் ஏத்துவார். கவர்னர் ஏத்துவாரு, பிரசிடென்ட் ஏத்துவாரு. இதுல என்னென்ன விருதுகள்லாம் கொடுக்க போறாங்க நாளைக்கு கொஞ்சம் கவனமா படிச்சு வச்சுக்கணும். சுதந்திர தினத்தன்று மேடையில் தமிழ்நாட்டுக்கும் தமிழின வளர்ச்சிக்கும் பங்காற்றியவர்களுக்கு விதமாக தகைசால் தமிழர் விருது. இந்த வருஷம் தகைசால் தமிழர் விருது பெறப்பவர் யாரு? குமரி அனந்தன். பேசுங்க, குமரி அனந்தன். அப்ப அந்த விருதை முதல் முதல்ல பெற்றவர் யாரு?
சங்கரையா. யாருங்க? சங்கரையா அப்படிங்கிறவர் வாங்கியிருக்கிறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கி வீரமணி, பேராசிரியர் கி வீரமணி வாங்கியிருக்கிறார். நல்ல கண்ணு வாங்கியிருக்கார். ஆறு நல்ல கண்ணு வாங்கியிருக்கிறாரு. இப்ப யாருக்கு கொடுக்குறாங்க? குமரி அனந்தனுக்கு கொடுக்குறாங்க. 10 லட்ச ரூபாய் காசோலை பாராட்டு சான்றிதழ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி முக்கியமானது டாக்டர் அப்துல் கலாம் விருது கொடுப்பாங்க. டாக்டர் அப்துல் கலாம் விருது அது கொடுப்பாங்க. அதுபோல என்ன விருது கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா கல்பனா சாவ்லா விருது கொடுப்பாங்க நாளைக்கு. இதெல்லாம் முக்கியமானது, வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ்ல கண்டிப்பா கேட்பாங்க. டாக்டர் அப்துல் கலாம் விருது பெற்றவர் யார்? கல்பனா சாவ்லா விருது பெற்றவர் யார்? சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான விருதுகள் கொடுப்பாங்க. சிறந்த உள்ளாட்சிகளுக்கான விருது. அதே மாதிரி இளைஞர் விருது, மாநில இளைஞர் விருது கொடுப்பாங்க. மாநில இளைஞர் விருது கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் முக்கியமானது. நாளைக்கு இந்த நிகழ்வில் எதெல்லாம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் முக்கியமானது டிஎன்பிஎஸ்சி தலைவராக எஸ்கே பிரபாகர் அவர் வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடுக்கார். டிஎன்பிஎஸ்சி தலைவர், Tamil Nadu Public Service Commission. When it was started? 1929. சரியா? வாரியம்ன்றதா 1926. 1929 தான் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது உருவாச்சு. TNPSC Tamil Nadu Public Service Commission, it was started in the year 1929. லாகூர் காங்கிரஸ் செஷன் எப்போ? 1929. லாகூர் காங்கிரஸ் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கொடியேற்றினவர் யாரு? ஜவஹர்லால் நேரு. எங்க கொடியேற்றினாரு? ஸோ இவர் வந்து இந்த பதவியில் 62 வயசு வரை இருப்பார். 62 வயசு வரை இருப்பார், அல்லது 6 வருஷம் இருக்கலாம். 6 வருஷம் இருக்கலாம் அல்லது 62 வருஷம் இருக்கலாம். இவருடைய சொந்த ஊர் அருப்புக்கோட்டை. யாரோட? எஸ்கே பிரபாகர். இவர் ஐஏஎஸ் அதிகாரி. அருப்புக்கோட்டை அதான் அவருடைய சொந்த ஊர். 1989 ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்ச்சி பெற்றிருக்காரு. 1989 ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்ச்சி பெற்றிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து கருணாநிதி அவர்களுக்கு செக்ரட்டரியாக இருந்திருக்கார் 2008. கருணாநிதி அவர்களுக்கு செக்ரட்டரியாக இருந்திருக்காரு 2008. யாரு சார்? முனியநாதன் ஐஏஎஸ் இருந்தார், பொறுப்பு வைத்திருந்தார். முனிநாதன் ஐஏஎஸ் வயசு 62 ஆகி ஓய்வு பெற்றாரு. அதற்கு பதிலாக அவர் வந்திருக்கிறார். வந்திருக்கிறவர் யாரு? SK Prabhakar. SK Prabhakar அப்படிங்கிறவர் எந்த வருஷம் ஐஏஎஸ் ஆனார்? 1989. எந்த ஊரை பூர்வீகமாக கொண்டவர்? அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டை எந்த மாவட்டத்தில் வரும்? நல்லா பேசுங்க. விருதுநகர் அப்படிங்கிறது வரும். நமக்கு நந்தகுமார் தான் இருக்கார், எழுதி வச்சுங்க. செக்ரட்டரி யாருக்கு? ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு, மனிதவள மேலாண்மை துறை செயலர் செக்ரட்டரி நந்தகுமார். நந்தகுமார் ஐஏஎஸ், அவரும் முக்கியமான ஒரு IAS. Nandakumar IAS. Nandakumar IAS. Current affairs over. முன்கூட்டியே சிந்தித்து தன்னை காத்துக்கொள்ள தவறியவன் துன்பம் வந்த பிறகு தன் பிழையை எண்ணி கவலைப்பட நேரிடும். அதான் சொல்றது.
செப்டம்பர் 24ஆம் தேதி எக்ஸாம் வரும்னு சொல்லி இப்போவே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர் பொச்சாவாமை. அதிகாரம் 54, தினம் ஒரு குறள், பொச்சாவாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரம். பொச்சாவாமை, அதுல குறள் 535ல முன்னுறக்காவா திழுக்கியான் தன்பிழை பின்னூ இறங்கி விடும். என்ன வள்ளுவர் சொல்றாருன்னா, முன்கூட்டியே சிந்தித்து தன்னை காத்து கொள்ள தவறியவன் துன்பம் வந்த பிறகு, அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்த பிறகு, சரியா, ரிசல்ட் பேப்பர்ல நம்ம பேரு வராத போது பிழையை எண்ணி கவலைப்பட நேரிடும். கொஞ்சம் படிச்சுக்கலாம்லடா, கேட்டுச்சா சோனமுத்தா? என்னைய மட்டும்தான் அடிச்சுட்டு போயிட்டு எங்க அண்ணன் இருக்காரு அடியவன், என்னடா அண்ணேன்னு வரல. அவன் சொல்றதெல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுத்து நல்லா காது கொடுத்து, நெக்ஸ்ட் யார் நல்லா காது கொடுத்து கேளுங்க. முன்கூட்டியே சிந்தித்து தன்னை காத்து கொள்ள தவறியவன் துன்பம் வந்த பிறகு தன் பிழையை எண்ணி கவலைப்பட நேரிடும். நேற்று கூட நடத்தினேன் தமிழ்ல பார்ட்டி ஏ ஃபுல்லா ரீகால் பண்ணி விட்டேன், அப்படித்தானே? தமிழ்ல பார்ட்டி ஏ 21 கேட்டகரி இருக்குன்னு சொன்னேன். 21 கேட்டகரியவும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தேன், எல்லாரையும் கேள்வி கேட்டு பதில் சொல்ல வச்சோம். திரும்ப திரும்ப, ஏன்னா தமிழ் தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. ரெகுலராக மேத்தமெட்டிக்ஸ் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஓவரால் அப்படிங்கிறது சொல்லுங்க, முன்கூட்டியே சிந்தித்து தன்னை காத்துக்கொள்ள தவறியவன் துன்பம் வந்த பிறகு தன் பிழையை எண்ணி கவலைப்பட நேரிடும். அப்ப காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்றது. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். அப்ப கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது இந்த ஓமையால் விளக்கப்படும் பொருள் என்ன?
பயனற்றது.
பயனற்றது.
அறியாமை.
அறியாமை இல்லை, பயனற்றது. அது என்ன அறியாமை?
ஓகே.
அறிஞ்சே தான் பண்றீங்க, அறியாமையா பண்றீங்க. 5 மணிக்கு டெஸ்ட் அடிக்கணுன்றது அறியாமையா பண்றீங்க, 9 மணிக்கு கிளாஸ் அட்டன் பண்ணணுன்றது அறியாமையா பண்றீங்க, தெரிஞ்சே தான் பண்றீங்க. இது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லக்கூடியது புத்திசாலித்தனமா? டைமை யூஸ் பண்றதா?
ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி.
வாய்ப்பை பயன்படுத்துதல், வாய்ப்பை பயன்படுத்துதல்.
வாய்ப்பை பயன்படுத்துதல்.
எதனாலும் அந்த சாராம்சத்தை புரிஞ்சுக்குங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. என்னங்க வெளிப்படைத்தன்மை? இலைமறை காய் போல மறைபொருள்.
வெளிப்படையா தெரியாது, மறைமுகமா இருக்கும்.
என்னங்க மறைபொருள் அப்படிங்கிறது. சரியா? ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. ஓவரால் என்ன மாதிரி கேட்குறாங்க மேம், உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். ஓகேன்னு சொன்னால் முடிச்சிடலாம். ஓகே, மேத்ஸ் பார்க்கலாம், மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது பார்க்கலாம், தமிழ் பார்க்கலாம். ஸோ நல்லா பார்த்துங்க, வேகமாக போகலாம். அம்மா இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க இருக்கிறது ஜாகிரபி தொடங்க போகிறோம் கிளாஸ்.